இப்போ என்ன செய்யணும்? டிக்கெட் எடுக்கணும்ல அடுத்த ஊருக்கு.
கிருஷ்ணகோயில் தெரிஞ்சவங்க இறங்கியிருப்பாங்க, புரியுதா?
அடுத்த ஊருக்கு டிக்கெட் எடுக்கணும்ல.
யாருக்கு அடுத்த ஒரு எத்தனை கிலோமீட்டர்?
அடுத்த ஊருக்கு டிக்கெட் எடுக்கணும்ல.
நான் கிருஷ்ணகோயிலுக்கு எத்தனை கிலோமீட்டர்?
எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் மப்டியில் நான் யாரையும் கூட்டு போக மாட்டேன்.
மப்பில் கூட்டு போனீங்கன்னா நீ எங்கேனாலும் எடுத்துக்க, நான் பேசிக்கிறேன் போ.
அப்ப நிக்கட்டும், அந்த வண்டி நிக்கட்டும், பேசிக்கிறோம்.
நான் பேசுகிறேன், நிப்பாட்டு டிக்கெட் பேசிக்கிறேன் போ போ. டிபார்ட்மெண்ட் எஸ்ஐன்னு வந்து இது பண்ணுறேன்.
எஸ்ஏ இருந்தா எனக்கு எனக்கு
டிக்கெட் எடுத்தா வந்திருக்கு, கிருஷ்ணகோயில் தான் வந்திருக்கு.
டிக்கெட் எடுக்கலாம் எனக்கு கிருஷ்ணகோயில் இறங்கணும்லங்க.
கிருஷ்ணகோயிலை இறக்கல, ஏன் கிருஷ்ணகோயில் இறக்கல? கிருஷ்ணன் சொல்லணும்ல, கிருஷ்ணகோயில் கிருஷ்ணகோயில் சொல்லணும்ல, கிருஷ்ணகோயில் நின்றுச்சு, கிருஷ்ணகோயில் ஏன் கிருஷ்ணகோயில் நின்றுச்சு, கிருஷ்ணன் அம்மா நின்றுச்சுமா கிருஷ்ணன்.
நான் தான் இறக்கி விட்டுட்டேன். ஏங்க கிருஷ்ணகோயில் சாப்பிட நின்னுச்சா நிக்கலாங்க. கிருஷ்ணகோயில் நின்னுச்சா நிக்கலாம். எத்தனை நாளுங்க இறக்கி விட்டேன்? ஏங்க கிருஷ்ணகோயில எத்தனை நாள் இறக்கிட்டு ஏற்றிருப்பீங்க? இவர் இறங்காம இருந்துக்கிட்டு இங்க இருந்தா மறியல் இருந்து தண்ணியை போட்டு தகராறு பண்ணிட்டு இருக்காரு.
நான் கிருஷ்ணகோயில் சொன்னேன். இவர் சில்லறை கொடுக்கறது, சில்லறை கொடுக்கறது பிரச்சனை.
வண்டியை விட்டு இறங்குனேன்.
நான் செல்ல பார்த்துட்டு இருக்கேன்.
வண்டி நிக்கட்டும்.
இல்லை கிருஷ்ணகோயில் சொன்னா பரவாயில்ல.
இந்த பப்ளிக் கேட்கட்டும். என் மேல தப்பு இருந்தா அந்த பப்ளிக் கேட்கட்டும்.
இப்ப அப்படி எல்லாம் நீ ஏன் ஊரு வரலாம், நீ தான் ஒண்ணா எங்கிட்ட தான் வரணும், புரியுதுல?
எங்க ஒன் நானே கலாங்கா செய்யறேன் உம்மட்ட வர்றதுக்கு.
உங்களை பிரச்சனை எனக்கு நீ என்கிட்ட வரணும். நீ போய் யாரு யாரு ஆ என்ன ஆ என்னது உன்கிட்ட பிரச்சனை என்கிட்ட வரணும்.
கலாங்கா செய்யறேன் உம்மட்ட வர போறேன். நீங்க மரியாதை பேசலாம், மரியாதை பேசுறோம். எஸ்ஏஆர் இருந்தா கூட பரவாயில்ல.
யாரு இப்ப என்ன சொன்னப்ப என்ன சொன்ன? சீர்வத்து சீர்வத்துல இறங்கலாம், டிக்கெட் எடுக்க முடியாது.
எனக்கு டிக்கெட் எடுத்துட்டு சிலுவத்துக்கு போக சொல்றேன். எடுக்க முடியாது வண்டி இந்த பப்ளிக் கேட்பாங்க.
இறக்கு டிக்கெட்டை போட்டு போட்டு நீ போ.
நிக்கட்டும் நிக்கட்டும்.
அவ்வளோதான் அவ்வளோ. எங்க வேணா ஸ்டேஷன்ல எடுத்து பேசிக்கோ. ஸ்டேஷன்ல எடுத்து நான் ஏன் ஐடி கார்டு காமிச்சல?
ஸ்டேஷன்ல நான் சார் போய் நிறுத்தணும்?
முப்பது கிலோமீட்டர் அளவு முப்பது கிலோமீட்டர் என்கிட்ட சொன்னியா?
நான் என்ன தப்பா பண்ணிருக்கேன்? கடான் இருக்கேன் போய் ஸ்டேஷன்ல கையிட்டு இருப்பேன்.
என்கிட்ட கிருஷ்ணன் கோயில் தெரியுமில்ல?
நீ நீ எனக்கு சிலுவத்து தெரியான்னு சொன்னியா? நீ நீ சொன்னியா சிலுவத்து தெரியான்னு சொன்னியா?
எந்தெந்த பேசுற எங்களுக்கு தெரியுமா? எந்தெந்த பேசுற தெரியும்?
நான் பப்ளிக் முன்னாடி பொதுவா தான் சொல்ல முடியும்.
எந்தெந்த எந்தெந்த பேசுற எந்தெந்த பேசுற எல்லா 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 பேசுறதையும் நீ சொல்லிட்டு எல்லா பேசுற பிரச்சனை பண்ணல.
ஐயோ சிலுவத்தூர் இறங்கியா, ஐயோ கிருஷ்ணன் கோயில் இறங்கியான்னு இப்படி ஒருத்தரே சொல்ல முடியாது. ஆ கிருஷ்ணன் கோயில்ல
நீ சில்லறை கொடுக்காம சில்லறை கொடுக்காம சில்லறை கொடுக்காம பிரச்சனை பண்ண எல்லா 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 பேசுற பிரச்சனை
எல்லா பேச நான் பொதுவா ஏங்க கிருஷ்ண கிருஷ்ணன் கோயில் இறங்கன்னு எல்லாத்தையும் சொல்லு. இங்க நின்று சொல்லலையாங்க நானு?
சார் அவர் கத்த கத்தத்தான் செஞ்சார்.
பண்ணியா? இல்ல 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 எல்லா இல்ல இல்ல
நீங்கள் தூங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்போ.
ஆ ஏங்க நான் கிருஷ்ணன் கோயில்ல இறங்கன்னு சொல்லிட்டேன்.
தூங்கலப்பா, செல்ல பார்த்து தான் இருந்தேன். எனக்கு கிருஷ்ணன் கோயில் தெரியாது. நான் ஹை ஹைகோர்ட்டு ஹைகோர்ட்டு முடிச்சு கிருஷ்ணன் கோயில் வந்தேன் ஒரு வாரண்டுக்கு.
சொல்லிட்டு இறக்கி விட்டு இத்தனை பேர் இவங்க தான் ஏறினாங்கன்னு நம்ம வாசல் நின்று பார்த்து தான் ஏத்துறேன். ஒரு நாலு அஞ்சு பேரை.
பாரு இவர் அதான் யார் எல்லா பேசுற பிரச்சனை பண்றாங்க. இவர் சில்லறை கொடுக்க இல்ல இல்ல எப்பா நீ சில்லறை கொடுக்காம நீ தான் பிரச்சனை பண்ண, நான் பிரச்சனை பண்ணல.
இவர் அங்க இருந்தா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு, டிக்கெட் எடுக்க மாட்டோம்ட்டு. எஸ்ஏஆர் இருந்தா எனக்கு என்னங்க? அப்படியே வந்தா நாங்க டிக்கெட் எடுத்தாங்க போனோம்.
நான் சில்லறை கொடுக்காம நீ தான் பிரச்சனை பண்ண, நான் கொடுக்கல, நான் பிரச்சனை பண்ணல. நீ ஸ்டேஷன்ல நிறுத்துப்பா, நீ ஸ்டேஷன்ல நிறுத்து, நீ ஸ்டேஷன்ல நிறுத்தி பேசிக்குவா.
டிக்கெட் எடுங்க வண்டி போட்டோம். டிக்கெட் எப்படிங்க என் வேலை? எந்த ஸ்டேஷன்ல நிறுத்தணுங்க?
எந்த ஸ்டேஷன் பக்கத்துல இருக்க நிறுத்து.
எதுக்கு நீ நான் டிக்கெட் எடுக்கலாம்?
எந்த ஸ்டேஷன் பக்கம் எடுக்க முடியாது, புரியுதா?
நீங்கள் வண்டி எடுங்க, செக்கிங் இன்ஸ்பெக்டர் தான் அவர்
ஆ
அப்படி
பார்த்துக்குறாங்க.
போ பாத்துக்கோ போ, நான் பாத்துக்கிறேன் போ.
எனக்கு பேப்பர் கொடுப்பாங்க சார்.
என்ன பேப்பர்? உனக்கு பேப்பர் கொடுத்தா நான் பாத்துக்கிறேன் போ.
உனக்கு பேப்பர் விட நான் டிக்கெட் போனா வித்தவுட்ல யாரையும் கூட்டு போக மாட்டேங்க.
ஆ உனக்கு பேப்பர் நான் சொல்லிக்கிறேன், நான் கேஸ் பண்ணிக்கிறேன்.
வித்தவுட்ல யாரையும் கூட்டு போக மாட்டேன் சார்.
நீ சொல்லிட்டு இல்ல இவ்வளவு பப்ளிக் இவ்வளவு பப்ளிக் சொல்லிட்டு இவ்வளவு பப்ளிக் சொல்லிட்டு இல்ல இவ்வளவு பப்ளிக் இவ்வளவு பப்ளிக் என்ன சொன்ன?
நீ சொல்லிட்ட, நீ நீ டிக்கெட் எடுக்கலாம் வண்டி போகும். ஆமா சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
சார் ஒரு நிமிஷம்,
நீ
டிக்கெட் எடுத்து
ஒரு நிமிஷம் சார், நீங்கள் ஒரு நிமிஷம் சார், நீங்கள் ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம்
யூனிஃபார்ம்ல வந்தா கூட கூட்டு போவேன். நீ மப்டியில கூட்டு போக மாட்டேன்.
கூட்டம் ஒன்று போ.
சார்.
ஆ
நீங்கள் சப் இன்ஸ்பெக்டராகவே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இவர் வந்து ஒவ்வொரு பேசஞ்சர்ட்டையும் போய் சொல்லியிருக்க முடியாது. கிருஷ்ணன் கோயில் வந்துருச்சு, கிருஷ்ணன் கோயில் வந்துருச்சு இறங்கிட்டு இருக்க முடியாது.
எப்பா கிருஷ்ணன் கோயில் எனக்கு தெரியாது. நான் ஒரு வாரண்டு போறேன். ஹைகோர்ட் முடிச்சுட்டு சொல்றேன்.
பேசி முடிச்சுக்கிறேன் சார். சார் ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சுக்கிறேன் சார், நான் ஒரு நிமிஷம் பேசி முடிச்சுக்கிறேன்னு சொன்னேன் சரிங்களா?
ஒவ்வொரு பேசணும் தெரியாது, என்ன வேணாலும் தெரியும். சொல்லு.
ஒவ்வொரு பேசஞ்சர்ட்டையும் போய் சொல்லியிருக்க முடியாது.
சரி சரி சொல்லு.
அந்த ஸ்டாப் பார்த்து நம்ம தான் இறங்கிடணும். இப்போ நான் ராஜபாளையம் சங்கரன்கோவில் போகணும்.
சரி சரி சரி
ஆனால் சங்கரன்கோவில் வண்டி கிடைக்கல, ராஜபாளையம் வண்டியில் இறக்கி ராஜபாளையம் பார்த்தோன்னே கடை எந்த ஸ்டாப் அதான், அதனால என்னை இறக்கி விட்டுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சரிங்களா?
சரி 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 சரி.
ஒவ்வொரு ஸ்டாப்பும் நம்ம தான் பார்த்து வாங்கணும் சரிங்களா?
உனக்கு நடந்த பிரச்சனை தெரியாது. உனக்கு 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 பிரச்சனை நடந்த விஷயம் தெரியுமா?
நடந்த பிரச்சனை என்னவோ தெரியும் சார், ஆனால் அத்தனை பப்ளிக் சொல்றாங்க
சில்லறை இல்லைன்னு பணத்தை கொடுத்து சில்லறை எப்பா அரை மணி நேரம் பிரச்சனை, அரை மணி நேரம் பிரச்சனை. சில்லறை இல்லைன்ட்டு காசை கொடுத்து காசை கொடுத்து ஓ நான் சாப்பிட முடியல, அவங்க சாப்பிட பண்ணிருக்காங்க.
சரிங்க சார். உங்க பிரச்சனைக்கு எங்களை ஸ்டாப் பண்ணாதீங்க, எனக்கு என் ஃபேமிலி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அவங்க ஸ்டாப் பண்ணா உங்க ப்ராப்ளத்துக்கு தான் ஸ்டாப் பண்ணிருக்காங்க.
நான் வந்து எத்தனை இடம் நான் சொல்லிக்கிறேன்.
உங்க ஒரு ஆள் தான் நினைச்சா ஐம்பது பேர் சார்.
நீ கேட்க ரைட்ஸ் கிடையாதுயா. நீ என்ன கேட்க ரைட்ஸ் கிடையாது. என்ன நீ வண்டியில உட்காந்து அங்கே கேளு, அவரை கேளு, அங்கே கேளு, என்ன கேட்க ரைட்ஸ் கிடையாது
நான் இந்த வண்டியில ஒரு பேசஞ்சர்
டிக்கெட் எல்லாம் வித்தவுட் இல்லைன்னா வித்தவுட் வண்டியில போகாத.
உனக்கு. இது இல்லைன்னா நீ ஸ்டேஷன்ல உங்க வீட்டு செக்கர் வேணா நான் சொல்லிக்கிறேன், அவ்வளவுதான்.
வித்தவுட்ல யாரையும் கூட்டு போக, வித்தவுட்ல வேணா எங்க அம்மா கொடுப்பாங்க.
நீ போ, பாத்துக்கிறேன். டிக்கெட் நீ போன, நீ போ, அவ்வளவுதான், நீ போ.
டிக்கெட் எடுத்து போனா தான் நான் போக.
சார், உங்க ஒரு ஆளுக்கு எதுக்கு சார் இத்தனை பேசஞ்சர் வெயிட் பண்றீங்க?
ஆ சொல்லு. நீ பணத்தை கொடுத்து அம்மா, நீ ஏமா இருக்கிற?
அவர் எடுக்கிறதுக்கு நீங்க ஏன் மேடம் காசு கொடுக்க போறீங்க?
என்ன எதுக்கா இருக்கிற?
டிக்கெட் எடுக்க எனக்கு சம்பளம் வாங்கல. நான் ஓசில என்ன நிறைய கூட்டு போயிருக்கேனே.
நீ என்ன எடுக்கலையா? உன்னை உன்னை இது
என்ன ஓசில கூட்டு போனா என்ன சார் இருக்கு உங்களுக்கு?
என்ன ஓசில பண்ண சொன்னா நான் இறங்க கிருஷ்ணன், நான் சொல்றது கிருஷ்ணன் கோயில், நான் இறங்க கிருஷ்ணன் கோயில், நான் இல்ல நான் நான் இறங்க கிருஷ்ணன் கோயில், புரியுதா?
அப்ப நீ டிக்கெட் எடுக்கல, அதானே சார் அர்த்தம். வாரண்ட் கூட இல்லடா, வாரண்ட் கூட. கிருஷ்ணன் கோயில் உண்டு.
கிருஷ்ணன் கோயில் பத்து கிலோமீட்டர் வாரண்ட் மாத்தி எலிஜிபிள் இருக்கா உனக்கு?
கிருஷ்ணன் கோயில் நீர் நீங்க தான் இறங்கல, நீங்க தான். ஆ இருக்கேன். எனக்கு நீங்க எத்தனை கிலோமீட்டர் கொடுத்தாலும் எனக்கு எலிஜிபிள் இருக்கு.
ஆ பத்து கிலோ வாரண்ட் எலிஜிபிள் இருக்கா? ஆ நான் எடுக்க முடியும்.
நான் ஏழு ரூபாய்க்கு கூட வாரண்ட் வாங்கிருக்கேன்.
சீக்கிரத்தில் இறக்கி விட, அவ்வளோதான், சரியா போச்சு.
இருபது நீங்க காசு கொடுத்தா தான் இறக்கி விட முடியும். அப்படி இல்லைன்னா எதுக்கு இறக்கி விட மாட்டேன்.
நான் நான் இறக்க முடியாது, நான் இறக்க முடியாது, நான் நான் எடுக்க முடியாது, எடுக்க முடியாது.
இறக்கி விட மாட்டேன். எடுக்க முடியாதுன்னா வண்டி போகாது.
நீ பாரு, நான் செக்கர் தான் நான் பேசிக்கிறேன். நீ உன் வேலையை பாரு. நான் செக்கர் வந்து நான் பேசிக்கிறேன்ப்பா.
அது அப்படி இல்லை. செக்கர் வந்தா நாங்க பேசுறதுக்கு எனக்கு கண்டக்டர் வேலை கேட்கல எனக்கு.
யாரு?
ஆ
ஆ செக்கர் வந்து செக்கர் தான் நான் பேசிக்கிறேன். நீ வேணும்னா நான் இருந்து பண்ணிட்டு கிருஷ்ணன் சொல்றேன்.
அது எப்படி நீர் ஆ யூனிஃபார்ம் போட்டா கூட நான் ஒரு ஸ்டேஜ் கொண்டு போவேன்.
என்ன கிருஷ்ணன் கோயில் போட்டியா?
யூனிஃபார்ம் இல்லாம கொண்டு போக மாட்டேன்.
எங்க உனக்காக நான் யூனிஃபார்ம் மாட்டி முடியாது.
அந்த அதான் எனக்கு வாய்மொழி உத்தரவு. கவர்மெண்ட் என்னை ஓசில ஃப்ரீயா கூட்டு போக சொல்லல, என்னைய ஃப்ரீயா கூட்டு போக சொல்லல.
நான் பேசிக்கிறேன். நான் முடிஞ்சா நீ பண்ணு, இல்லை போ, அவ்வளோதான். சொல்ல பிரியாலாம் ஒரு கூட்டு போகல.
ஆமா,
பிரியா பிரியா ஒன்று வாங்கல. நான் இறங்கணும் கிருஷ்ணன் கோயில், நான் இறங்கணும் கிருஷ்ணன் கோயில், நான் இறங்க கிருஷ்ணன் கோயில், நான் இறங்க கிருஷ்ணன் கோயில்.
கிருஷ்ணன் கோயில் நீர் இங்க தானே இறங்கணும். யார் இறங்க? நானா இறங்கணும்?
எனக்கு தெரியும், எனக்கு நான் இறங்க கிருஷ்ணன் கோயில்.
எனக்கு தெரியாது. நான் தான் சவுண்டா சொல்லியிருக்கேனே, கிருஷ்ணன் கோயில் இருந்தா வாங்கினேன்.
நான் போலீஸ் ஆபீசர், நான் சம்மன் யார்கிட்ட யார்கிட்ட சொன்னேன்? நீ என்கிட்ட அரை அரை மணி நேரம் பிரச்சனை பண்ண, அரை மணி நேரம் நீ பிரச்சனை பண்ணிருக்க.
ஓன்ட்டே சொல்ல முடியும். நான் பப்ளிக்ல தானே சொன்னேன்.
அரை மணி நேரம் என்கிட்ட சில்லறை இல்லை, என்கிட்ட சில்லறை அதான்.
யார்கிட்ட பண்ணிருக்கேன்? நீ பேசுனா நானும் பேசுறேன்.
அப்ப எனக்கு தெரியாதா? அரை மணி நேரம் பிரச்சனை பண்ண இல்ல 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 நீ அரை மணி நேரம் பிரச்சனை பண்ணிருக்க.
இந்த அவர் யாரோ ஒருத்தர் கிருஷ்ணன் கோயில் இங்க வந்து இறங்கையில வாங்கினார் சில்லற.
என்ன என்ன நல்லா கிருஷ்ணன் கோயில் அதுதான்.
அம்மா நீ பேசுனா நானும் பேசும்ல.
அப்ப அப்ப எனக்கு தெரியாதா? உனக்கு கிருஷ்ணன் கோயில் என்ன கிருஷ்ணன் கோயில் அது அது ஒண்ணு நான் சொல்லலையா?
நீ கவர்மெண்ட் சர்வெண்ட், நானும் கவர்மெண்ட் சர்வெண்ட். நானும் உன்ன ரோட்ல என்ன பிச்சைக்காரன் இல்லையா?
உன்னை பிச்சைக்காரன் நான் சொல்லலையா?
நீ பேசும்போது நானும் பேசுவோம்ல.
உன்னை பிச்சைக்காரன் நான் சொல்லலையா? ஆ நீ சில்லறை கொடுக்க, நீ சில்லறை கொடுக்குறேன்னு சொல்றேன் உன்னை நான், புரியுதா?
நீ பேர நீ நீ என்ன பேச நான் பேசுவோம்ல. நான் சவ நானும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தானே. உன்னை மாதிரி படிச்சுட்டு தானே வந்திருக்கேன் கவர்மெண்ட் பஸ்.
ஆ நான் காசு கொடுத்தா டிக்கெட், காசு கொடுத்தா டிக்கெட் எடுத்தேன்.
நீ இப்ப காசு இல்லாம எப்படி பஸ்ல ஓச போவ?
காசு கொடுத்தா உன் வீட்டு பஸ் கிடையாது.
என் வீட்டு பஸ்னா எல்லாரும் என் வீட்டு பஸ் கிடையாது ஓசில போறாங்க.
ஓ செக்கர் கடை, செக்கர் கிட்ட நான் பேசிக்கிறேன். போ செக்கர் நான் பேசிக்கிறேன். எனக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு.
செக்கர் எப்படி நீர் பேச முடியும்?
ஏன் எனக்கு அது ரைட்ஸ் நான் எனக்கு அது ரைட்ஸ் நான் பேசிக்கிறேன்.
அதுக்கு தானே வச்சிருக்கேன். அப்படிலாம் கூட்டு போய் சொல்லலைங்க.
நீ கிருஷ்ணன் கோயில் இறக்கல.
நீ எஸ்சியா இருந்தாலும் அப்படி இல்லை, நானா நினைச்சாதான் கூட்டு போக முடியும்.
நீ நீ நினைச்ச நீ நினைச்சு உன் வீட்டு பஸ் கிடையாது, உன் வீட்டு பஸ் கிடையாது, உன் வீட்டு பஸ் கிடையாது.
உனக்கு ஃப்ரீயா கூட்டு போ ஓசில தான் கூட்டு போக சொல்லலைங்க. எனக்கு ஆர்டர் தரல, ஓசில ஆர்டர் தரல.
நீ ஓ பஸ் கிடையாது.
என் வீட்டு பஸ் கிடையாது, கவர்மெண்ட் பஸ்.
செக்கெட் செக்கெட் நான் ஓசியா விட்டு வாங்கலாம்.
ஓசில கூட்டு போக சொல்லலைங்க.
டிக்கெட் வாங்கி தான் வந்திருக்கேன், புரியுதா?
ஆ வா வாரு. டிக்கெட் இப்ப சில்லூத்தூர் டிக்கெட் எங்க இருக்கு?
உன் டிக்கெட் ஐடி கார்டு வந்து வாங்கினா என்ன எங்க இருக்கு?
திருவள்ளூர் எங்க இருக்கு? சில்லூத்தூர் எங்க இருக்கு? கிருஷ்ணன் கோயில் எங்க இருக்கு?
கிருஷ்ணன் கோயில் இறக்கி விட்டா நீ எனக்கு இறக்கி விட்டா நீ சொன்னியா?
அங்க இருக்கு. பத்து கிலோமீட்டர் தாண்டி வந்தாச்சு. நான் சொன்னேன்னு சொல்றேன்.
கிருஷ்ணன் எங்க சொன்ன?
நீ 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 கேட்கல நினைச்சியா? நான் கிருஷ்ணன் கோயில் சொன்னேனே.
ஏமா கண்டக்டர் ஏமா சில்லறை எடுக்கிறது ஏமா அரை மணி நேரம் அவருக்கான பிரச்சனை, அரை மணி நேரம் பிரச்சனை அவருக்காக.
நான் சொன்னேன் கிருஷ்ணன் கோயில் இருந்தா இறங்கிக்கோன்னு சொன்னேன். நான் கிருஷ்ணன் கோயில் இல்லைன்னு சொன்னேன்.
சில்லறை கொடுக்க, சில்லறை கொடுக்க, சில்லறை கொடுக்க.
நீ கேட்கல நினைச்சியா?
நீ நீ செய்யலாம், நீ செய்ய.
கிருஷ்ணன் கோயில் இருந்துச்சு வா இறங்கிக்கோன்னு சொன்னேன்.
என்ன பண்ண, என்ன பண்ண பண்ணு, எங்க வேணாலும் பண்ணு, என்ன வேணா பண்ணு.
நீ என்ன பண்ண உட்காரு.
சரி பண்ணு, பண்ணு, என்ன வேணா பண்ணு, போ.
அதான் என்ன நான் கூட கூட ரெண்டு மணி நேரம் ஓட்ட போறேன்.
இங்கே இருக்கா?
உட்காரு. பத்து ரூபாய்க்கு நீ இறங்காம இருந்துக்கிட்டு என்ன
பாப்பாவை போய் ஏற்றிரு. ம் சரி.
ஏம்மா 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 உனக்கு தெரியுமா?
ஏமா நான் சொன்னேன் கிருஷ்ணன் கோயில் இறங்கிக்கோன்னு சொன்னேன். சொல்லாம
வாய மூடு. தெரியுமா உனக்கு? இருமா இருமா, வா போலீஸா.
என்னடா வாய மூடு உட்காரு உட்காரு. என்ன
ஏம்மா சம்மண அது அங்க கேளுமா, அவரை கேளுமா, அவரை கேளு. நான் பேச மாட்டேங்கிறேன், தெரியுதா? போலீஸ் ஆபீசர் ஏம்மா ஒரு ஆளு ஒரு ஆளுக்கு வாரண்ட் சம்பளம்
போலீஸ் ஆபீசர் ஆபீசர் மாதிரி ஆயிடுச்சு.
ஏங்க, ஏய், பொதுமக்களை பாதுகாக்கிற ஆள் இப்படி பண்ணா இப்படி எப்படி?
வேணும்னா பண்றாரு. ஏன் என்னங்க என்னங்க
உங்க ச- ரெண்டு பேரும் மேல கீ- கீழே போய் சண்டை கொடுக்க போறாங்க.
யாருக்குப்பா?
ஏன் நாங்க போயிடுறோம்.
அதான் போங்க.
போ, ப- என்ன காவலர் பொதுமக்களை பா இப்படித்தான் பாதுகாப்பீங்களா பொதுமக்களை?
அதான் யாரு? நான் நான் கீழே போய் நான் அவரை விட்டு நான் ஏன் நான் பார்த்து பொதுமக்கள் இல்லைங்க, சில்லறை கொடுக்குறேன்னு ஏன் சில்லறை கொடுக்குறதுல பேசுறாரு.
இப்படித்தான் பாதுகாப்பீங்களோ? ஆ? இல்ல, அப்ப ரெண்டு பேரும் வெளியே கீழே இறங்கி ரெண்டு பேரும் ஏங்க, ஏங்க, உங்க பிரச்சனை ரெண்டு பேரும் கீழே இறங்கி.
சில்லறை சில்லறை கொடுக்குறதுல பிரச்சனை பண்றாரு. நான் செக்கர் கேட்டா நான் பாட்டுக்கிறேன், செக்கர் கேட்டா நான் பேசிக்கிறேன். வேணுமே இருந்தாலும் இறக்கணும். ஏங்கிற செக்கர் நான் பேசிக்கிறேன்.
செக்கர் எவன் எவன் ஏறுறான் செக்கர் இங்க?
நான் வந்தா பேசிக்கிறேன், அவ்வளோ நான் பேசிக்கிறேன். அப்புறம் என்ன இல்ல ஸ்டேஷன்ல விடு, நான் பேசிக்கிறேன்.
ஏன் உனக்கு
நான் டிக்கெட் தான் வரேன். கிருஷ்ணன் விடு, ஸ்டேஷன்ல விடு, ஸ்டேஷன்ல விடு, ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கிறேன், விடு. பேசு. இல்லைங்க, ஆரம்பத்துல சில்லறை நான் நான் சொல்லிவிட்டேன், சில்லறை கொடுத்தே பிரச்சனை, புரியுதுங்களா? வேணும்னா கிருஷ்ணன் கோயில் இறக்காம என்ன இருந்தாலும் இறக்காம உட்காந்துருக்காரு. கிருஷ்ணன் டிக்கெட் எடுத்து அதெல்லாம் ஒண்ணு ஸ்டேஷன் போகணும், நீங்க இங்க போகணும். எங்க போய் அதான் ஸ்டேஷன் எடுத்து வண்டியை ஸ்டேஷன்ல எடுத்து பேசிக்குவோம். யாருக்கு அங்க கேளுங்க.